வணக்கம். இது எல்லாரும் எந்த இடம்னு பார்க்குறீங்களா? மதுரை தாங்க. மதுரையில் உள்ள ஒரு பெரிய ஆர்கியாலஜி மியூசியம், அதாவது கீழடி அருங்காட்சியகம். என்னுடைய ரிலேட்டிவ் சொன்னாங்க, வாங்க இந்த மியூசியம் போய் பார்க்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும், அந்த பழமை காலத்தில் உரிய பொருட்கள் எல்லாம் அங்கே இருக்கும், தமிழ் கலாச்சாரங்களை காட்டுறது அப்படின்னு. இது பார்த்தீங்களா என்னன்ட்டு இரும்பு கசடு. அந்த காலத்திலே இரும்பு தொழிற்சாலைகள் இருந்திருக்கு பாருங்க. அவங்க என்னென்னலாம் செஞ்சு வச்சுருக்காங்க, எவ்வளவு விஷயங்கள், அழகழகான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. நான் கூட நினச்சேன் இங்கெல்லாம் போகிறதுக்கு ரொம்ப விலையாக இருக்குமான்னு பார்த்தா ஜஸ்ட் ஒரு 15 ரூபா தாங்க. 15 ரூபா கொடுத்து அதுக்குள்ளே போனோம்னா அவ்வளவு அழகாக இருக்குது. எத்தனை அற்புதமான விஷயங்கள் உண்மையாகவே நம்முடைய முன்னோர்கள் பாருங்கள், அரிவாளெல்லாம் அந்த காலத்திலே செஞ்சுருக்காங்க. அப்புறம் இது வந்து அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த அயன் பாரது, அது என்னது, ஐயோ தமிழில் தெரியலையே, கோடாலியா, அது ஏதோ அந்த குத்துறது, அதெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. எவ்வளவு விஷயங்கள் தெரியுமா, நம்ம முன்னோர்கள் என்னென்னலாம் செஞ்சுருக்காங்க, அதெல்லாம் அகழ்வு ஆராய்ச்சி பண்ணி எவ்வளவு அழகாக எடுத்து காமிச்சு. அப்புறம் மண் பானைகள், அந்த அழகழகான பாத்திரங்கள், கோப்பைகள்லாம், அதெல்லாம் எவ்வளவு அழகாக பாருங்கள். அந்த டிசைனே பாருங்களேன், நம்மலாம் இப்போ தான் இது பண்ணிட்டுருக்கோம். இது பாருங்கள், அந்த கத்தி மாதிரி சின்ன சின்ன அந்த இது வந்து அந்த எலும்போட முனைகள், இது பாருங்கள், நீரும் நிலமும் சொல்லிட்டு அது பாருங்கள். எவ்வளவு, அதாவது அந்த அளவுக்கு கலைநுட்பத்தோட பண்ணியிருக்காங்க. இதே நம்ம ஃபாரின் போனோம்னா இங்கே வெறும் 15 ரூபாய் செலவு பண்ணுறதுக்கு நிறையா பேர் யோசிப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்களா, தடுப்பு அணைகள் மாதிரி கட்டியிருந்தாங்க. அதோடைய அந்த கற்களை எடுத்துகிட்டு வந்து அவங்க அதை இங்கே வந்து ஒரு மாதிரி மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம இதெல்லாம் விட்டுட்டு ஃபாரின் போனோம்னா $50 $100 கொடுத்து நம்ம போய், அதாவது இந்திய மதிப்புப்படி 4000 5000 ரூபா டிக்கெட் கொடுத்து போய் உட்காந்து அடிச்சு பிடிச்சி போய் பார்ப்போம். ஆனால் இந்தியாவில் நம்ம ஊரில் இருக்கிற எந்த ஒரு பொருளுக்கும் நமக்கு மதிப்பு எப்போவுமே இருக்காது. பட் தயவு செஞ்சு மதுரைக்கு போகிறவங்க மறக்காமல் இதை போய் பாருங்கள், அவ்வளவு அழகாக இருக்குது. பாருங்கள், அந்த மண்பானைகள்லாம் அவங்க எப்படி செஞ்சுருக்காங்க, எவ்வளவு ஒரு அழகான, அது எந்தெந்த மாதிரி இப்போல்லாம் நிறைய டெக்னாலஜி வந்துச்சு. அன்னைக்கே பாருங்கள் எந்த அழகாக டிசைன்லாம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்பொழுது இதெல்லாம் அங்கே பூமிக்கு அடியிலிருந்து எடுத்த ஒரு பொருட்கள் இதெல்லாம். அதை எடுத்து இவ்வளவு அழகாக பாதுகாப்போடு வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஏதோ ஒரு இதால் சூழ்நிலையால் எல்லாம் அழிக்கப்பட்ட பிறகு இதை போய் நோண்டி அந்த ஆராய்ச்சியாளர்கள் எடுத்து இன்னொரு இடத்துல போனீங்கன்னா அங்கே அப்படியே இருக்குது அதெல்லாம். ஆனால் நாங்கள் இருட்டானதால் போகல. இது பாருங்கள், அந்த காயின்ஸு அந்த மாதிரிலாம் அந்தந்த ஊரில் அங்கே எடுத்து எத்தனை பொருட்கள் தெரியுமா. எனக்கு உண்மையாக பார்க்கும்பொழுது அவ்வளவு ஆச்சரியமாக இருந்தது. இங்கேருந்து பாதி பொருட்கள் வந்து ஏதோ பெங்களூர் மியூசியத்துக்கு கூட எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி அங்கே வந்த ஒரு கப்பலுடைய அந்த டிசைன், அந்த காலத்திலே கப்பல்லாம் வந்திருக்கு, அதோடைய டிசைன்லாம் அங்கே வச்சுருக்காங்க. நிறைய காயின்ஸ் இருக்குது. அப்புறம் இந்த மணிகள் அந்த காலத்திலே செஞ்சுருக்காங்க. நம்ம கழுத்தில் போடுற மணிகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. தயவு செஞ்சு நான் எல்லாருக்கும் சொல்கிறேன் என்னென்னா, பிள்ளைங்களை சும்மா வீட்டில் உட்கார வச்சு டிவி போட்டுக்கிட்டு அது இது காட்டாமல் அந்த மாதிரி இடத்துக்கு அழகாக கூட்டிகிட்டு போங்க. கூட்டிகிட்டு போய் குழந்தைகளை சுற்றி காட்டுங்க. அங்கே விளையாடுறதுக்கு இடம் இருக்குது. ஸோ வெளியிலே வந்தீங்கன்னா ஜிகிர்தண்டா அது இது மாதிரிலாம் வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்கி குடிக்கலாம். சந்தோஷமாக குழந்தைங்க ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல டைம் இருக்குது, நல்ல ஒரு அட்மாஸ்பியர் இருக்குது, சூப்பராக இருக்குது. நான்லாம் உண்மையாக ரொம்ப சந்தோஷப்பட்டு பார்த்த இடம். சரி, போனதுக்கு போனோம், நம்ம இது எல்லாத்தையும் ஒரு ஷூட் பண்ணி எல்லாருக்கும் காட்டலாம். இனிமே நீங்கள் போகிறவங்க மறக்காமல் இந்த கீழடிக்கு போங்க. அங்கே போனதுக்கு நான் ஒரு அட்டண்டன்ஸ் கொடுக்கணும்ல. இங்கே நடுவில் இந்த மாதிரி ஒரு தூண் மாதிரி பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துல உட்காந்துருக்கேன். மறந்துடாதீங்க. கீழே.